G K Spirituals பார்வையாளர்களுக்கு எங்களது தீபாவளி வாழ்த்துக்களும் வணக்கங்களும். மகர ராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் அமோகமாகவே இருக்கும். ரெண்டு காரணம். ஒன்று, குரு உச்சம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்குது. அஷ்டமாதிபதி நீசம் பெற்றிருக்கார். அந்த நீசம் பெற்றிருக்கிற அஷ்டமாதிபதி பணபரத்துக்குரியவர். அதனால இந்த முதல் பகுதியில் சில சோதனைகள் இருந்தாலும் நவம்பர் மூணுக்கு மேலே யோகமான ஒரு சூழல் ஏற்படும். ஏன்னா உங்களுடைய தொழிலதிபதி சுக்கிரன் நீசமாக இருக்காரு. அவர் வந்து நவம்பர் மூணாம் தேதி சூரியனோட சேர்ந்து நீசபங்க ராஜயோகமாக மாறுறதுனால உங்களுக்கு தொழில் அமோகமாக இருக்கும், உத்தியோகமும் அமோகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சீரும் சிறப்பமாக இருக்கக்கூடிய நேரம் தான் இதுன்னு சொன்னாலும், ஆனால் உங்கள் வாக்கு ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்க இருக்கிறதுனால, சனியும் பதிலுக்கு செவ்வாயை பார்க்கறதுனால சிறிது எச்சரிக்கையை நீங்கள் பேசும்போது கடைபிடிக்க வேண்டியது நலம். உங்கள் பேச்சினால தேவையற்ற தொந்தரவுகளை நீங்கள் தேடிக்க வேண்டிய நிலை உண்டாகலாம். நாவடக்கம் ரொம்ப முக்கியம் அப்படின்றத நீங்கள் இந்த நேரத்தில் பதிய வச்சுக்கிறது நல்லது. மற்றபடி உத்தியோகத்தில் எதிர்பாராத லாபங்கள், எதிர்பாராத சிறப்புகள், எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள், இல்லை மிராக்கிள்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அற்புதங்கள், இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத பண வரவுகளாகவும் அது இருக்கலாம். குரு உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கறதுனால சுப விரய செலவுகள் ஏற்படலாம், அல்லது சுபகாரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். அதற்காக நீங்கள் பணம் செலவழிக்கக்கூடிய, சந்தோஷமாக செலவழிக்கக்கூடிய எண்ணம் ஏற்படலாம். ஏழில் வந்து குரு உச்சமாக இருக்கிறதுனால அயல்நாட்டு வாணிபம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இது ஆதாயமான நேரமாக. அதுவும் நீர்பிடி சம்பந்தப்பட்ட தொழில்கள், மீன் வளர்ப்பு, விவசாயம், மரம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆலயம் தொடர்பான தொழில்கள், இதெல்லாம் கூட உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஆடை ஆபரண தொழில்கள், ஹோட்டலு, மற்ற நிறுவனங்களுக்கு வேலையாட்களை அனுப்பக்கூடிய தொழில்களில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கும் இது வந்து யோகமான ஒரு மாதமாக இருக்கும். இரும்பு தொழில், கட்டுமான தொழில், ரியல் எஸ்டேட்டு, எரிபொருள் சம்பந்தப்பட்ட தொழில், வாகன தொழில், இது எல்லாத்துலேயுமே வந்து அனுகூலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம். நவம்பர் மூணாம் தேதியிலிருந்து அரசாங்க சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களில் பணியாற்றவங்களோ அல்லது அரசு அதிகாரிகளுக்கோ லாபம் அதிகமாக ஏற்படும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சிக்கு அளவில்லை அப்படின்னாலும் வார்த்தைகளை பேசும்போது கவனத்தோட பேசுறது நல்லது. அது வந்து தேவையற்ற சண்டை சச்சரவுகளை தவிர்க்க உதவும். குழந்தைங்களுடைய பிள்ளைங்களுடைய படிப்பில் கொஞ்சம் கவனம் வச்சுக்க வேண்டியது நல்லது. அதே சமயம் நவம்பர் மூணுக்கு மேலே அவங்க சிறப்பாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அவங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது நல்லது. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு தங்கம் வாங்குற சந்தர்ப்பங்கள் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குற சந்தர்ப்பங்களும் ஏற்படும்னா அது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம். ஒரு சிலருக்கு வீட்டை பராமரிக்கிற செலவுகள் ஏற்படலாம். இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை நீங்கள் குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி.